வணக்கம் மாணவர்களே, இன்று நாம் புதிய பாடம் கற்றுக்கொள்ளப் போகிறோம். தனிமம், சேர்மம் மற்றும் கலவை பற்றி. இன்று நம்மிடம் மூன்று சிறப்பு வாய்ந்த மாணவர்கள் வந்திருக்கிறார்கள். வாங்கள், உள்ளே உங்களை அறிமுகப்படுத்திக் கொள்ளுங்கள்.
என் பெயர் தனிமம். நான் எப்போதும் ஒரே வகையான அணுக்களால் இருக்கிறேன். உதாரணம் தங்கம், ஆக்சிஜன், கார்பன். நான் தான் இவர்கள் எல்லாம்.
நான் சேர்மம். நான் இரு அல்லது அதற்கு மேற்பட்ட தனிமங்களை ஒன்றாக சேர்த்து உருவானவன். ஆனால் என் குணம் அங்குள்ள தனித்தாதுகளின் தன்மை போல இல்லை. ஏனெனில் என் உள்ளே அமைப்பும் ஒழுங்கும் இருக்கிறது. எடுத்துக்காட்டு நீர், ஹைட்ரஜனும் ஆக்சிஜனும் சேர்ந்தது.
நான் தான் கலவை. நான் தாதுக்களும் சேர்மங்களும் எல்லாம் சேர்ந்திருக்கிறேன். ஆனால் யாரும் என் அடையாளம் மறக்கவில்லை. எல்லோரும் தனிப்பட்ட முறையில் இருக்கிறோம். நான் சுலபமாக பிரிக்கப்படலாம். உதாரணம் மணல், ஜல்லி கலந்த கலவை.
அருமை. இப்போது கேட்போம். தனிமம், நீ தனியாக இருக்க விரும்புகிறாயா?
ஆம், நான் எப்போதும் தனி. யாரையும் கலக்கவே மாட்டேன்.
சரி, சேர்மம், நீ யாரோடு சேர்ந்தாய்?
நான் தனிமங்களோடு சேர்ந்து ஒரு புதிய பொருளாக மாறுகிறேன். ஒரு குறிப்பிட்ட நிறை விகிதத்தில் இணைந்துள்ளேன். அதனால்தான் என்னை பிரிக்க ரசாயன மாற்றம் தேவைப்படுகிறது.
வாவ்! கலவை, நீ எனது கலருக்கு புகழ் பெற்றவன்.
ஆம், நான் எப்போதும் வண்ணமயமாக இருக்கிறேன். என்னில் உள்ளவை எளிதாக பிரிக்க முடியும்.
அதோ பாருங்கள் மாணவர்களே, தனிமம் என்பது ஒரு வகையான அணுவாகும். சேர்மம் என்பது இரண்டிற்கு மேற்பட்ட தனிமம் சேர்ந்த ஒரு புதிய பொருள். கலவை என்பது பல பொருட்கள் கலந்திருந்தாலும் தனித்தன்மை கவரப்படுவது.